கேட்டாலும் கொடுப்பீங்களா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி, பண்ணைக்கு கேட்டாலும் உங்கள்கிட்ட மொத்தமாகவும் வாங்கிக்கிடலாம்.
மொத்தமாக எடுத்துக்கலாம், சில்லறையாக எடுத்துக்கலாம்.
ஆ, ஜோடி மிச்சம்.
இந்த மாதிரி வெளி மேய்ச்சல் போகாம கையில பண்ணை முறையில போட்டு வளர்க்குறது வந்து நம்ம வீட்டிலே இருந்து பண்றது.
சரி சரி, வந்து வேஸ்ட் ஆகாது.
ஆமா, வேஸ்ட் ஆகாதுண்ணே, வேஸ்ட் ஆகாது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆலங்குளம் தாலுகா புதுப்பட்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில் நிற்கும். இந்த பகுதியில் வந்து ஒரு ஆட்டு பண்ணைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து வளர்ப்பு ஆடுகளை வந்து நமக்கு வந்து வளர்ப்புக்கோ பண்ணை ரீதியாக வளர்த்து வீட்டுக்கு தேவையான உங்கள் வளர்ப்புக்கு தேவையான குட்டிகள் ஃபுல்லாமே இவங்க அண்ணன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே கிடாய் குட்டிகள். அண்ணன் பேர் வந்து முருகேசன். இவர் தான் இந்த ஆட்டுக்கடா இதுன்னு ஓனரு. நீங்கள் ஏன்னா அந்த இதை சொல்லுங்கண்ணா, நீங்கள் விவரத்தை நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள்.
ஆமாண்ணே சொல்லுங்க. ஏன்னா இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் புதுப்பட்டியில் இருக்கு.
ஆ, புதுப்பட்டி பகுதி.
ஆமாம் ஆமாம், புதுப்பட்டி பகுதி தான்.
சரிண்ணே.
நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வார வாரம் வாரம் தமிழ்நாடு பூரா பண்ணிக்கிட்டு இருக்கோம், எடுத்துக்கிட்டு இருக்கோம். பொட்டு குட்டி, ஒரிஜினல் குட்டி. பொட்டு குட்டியில் ரெண்டு ரகம் இருக்குது.
சரி
அதாவது இரு பிளாட்டு குட்டி. இந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா இரு பிளாட்டு குட்டி தான், பொட்டு குட்டி தான்.
சரி
பொட்டு குட்டினா பார்த்தீங்கன்னா அந்த பொட்டாட்டில் அந்த கிடாய் பெரிய கிடாய் போட்டு எடுக்கிறது தான்.
சரி.
எப்படி பார்த்தீங்கன்னா குட்டி எல்லாமே கிடாய் தான்.
இது ஃபுல்லாகவே கிடாய் தானே?
38 குட்டி இருக்குது.
எல்லாமே கிடாய் தான். சரிண்ணே.
38 குட்டி உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா 12 கிலோ 13 கிலோ ஆவரேஜ்.
ஆ, ஒரு குட்டி.
ஆமாம் ஆமாம், குட்டியை பார்த்தீங்கன்னா தரமாக நல்லாயிருக்கும்.
சரிண்ணே.
குட்டியை பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓ ஆமாம்.
மேய்ச்சல் முறைனாலும் வளர்த்துக்கலாம்.
ஓ சரி சரிண்ணே.
மேய்ச்சும் கையறை வச்சு வளர்த்துக்கலாம் ஒரு பண்ணைக்கு.
இப்போ இது வந்து வெளியேச்சலுக்கு பற்றிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், வெளி மேய்ச்சலுக்குன்னா நம்ம செட்டுன்னு தான் இருக்குது.
நாளையில் அது பழகும்ண்ணே.
ஏன்னா பழகிறதுக்கு வந்து ஒரு வாரம் தான் மேக்ஸிமம்.
ஒரு வாரத்துலேயே பழகிரும்.
ஒரு வாரத்தில் நம்ம பச்சை பிள்ளை மாதிரி இந்த வந்து செம்பரி குட்டி பொறுத்தளவுக்கு நம்ம பிள்ளை மாதிரி பழகிரும் நம்ம கைக்குள்ள.
சரி, ஒரு வாரத்துலேயே பழகிரும்.
ஆமாண்ணே, பழகிரும் பழகிரும் பழகிரும்.
புது இடத்துக்கு ஒரு இடத்துக்கு இங்கேருந்து வாங்கிட்டு போனாலும் பழகிரும். சரிண்ணே. இது எத்தனை மாதம் குட்டி?
இது ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 3 மாதத்தை குட்டி தான்.
பிறந்தையிலேருந்து 3 மாதம் குட்டி.
3 மாதத்தை குட்டி, ஒரு குட்டி அல்ல ரெண்டு குட்டி தான். அந்த மாதிரி எப்படி ஒரு 10 நாள் 1 2.5 மாதம் அந்த குட்டி 1 2 தான் இருக்குது.
சரி.
மற்ற பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 3 மாதத்தை குட்டி தான்.
இப்போ செம்பரியாட்டை பொறுத்தளவு இறமைறதுக்கு வந்து குட்டியிலேருந்து எந்த பருவத்தில் இறமை எத்தனை மாசத்துல இறமைய ஆரம்பிச்சிடும்?
ஏன்னா செம்பரி குட்டி பொறுத்தளவுக்கு 2 மாதம் தான் மேக்ஸிமம். 2 மாதத்துல நல்லா இறத்திங்கும்.
சரி சரி, வெளிமேய்ச்சல் கூட்டுறலாம்.
வெளி மேய்ச்சல் விட்டுருக்கலாம். நல்லா வேப்பந்தலையும் கட்டலாமே.
ஓ சரி சரிண்ணே.
வேப்பந்தலை கட்டினா குட்டி சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு
இது நல்ல பருவமாகறதுக்கு தீவனங்கள் என்னென்ன?
எனக்கு கை தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம கலப்பு தீவனம் இருக்குது.
கலப்பு தீவனம்.
கலப்பு தீவனம் வச்சிங்கன்னு வைங்களேன், கரெக்டாக இப்போ ஒரு 38 குட்டிக்கு ஆவரேஜ் ஒரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா 250 இந்த 150 கிராம் 100 கிராம் அந்த கரெக்ட் பண்ணி இருக்குது வைக்கணும்.
சரி, இதுக்குன்னே உள்ள தீவனங்கள். சரி
மேட்சில் முறையில் மறைச்சிட்டு இப்போ மேட்சில் முடிச்சுட்டு நான் உள்ளே அடைக்கும் போது எல்லா குட்டிக்கும் ஆவரேஜ் ஒரு 100 கிராம் 50 கிராம் கணக்கு பண்ணி எல்லா குட்டியும் போட்டுருவோம்.
சரி. ஆ, எல்லா குட்டிக்கும் வச்சுருவீங்க.
சாப்பிட்டுட்டு பிறகு நல்லா படுத்துக்கிடும். பிறகு சாயந்தரம் கொஞ்சம் நேரம் திறந்து வெளியில் விட்டு மேய்ச்சல்.
இது நல்லா ஒரு அளவு நல்ல கிடாயா பருவத்துக்கு வர்றதுக்கு எத்தனை மாதம் ஆகும்?
இது 6 மாதம் தானே ஆகும். இன்னும் 3 மாதத்துல ஒரு அமௌண்ட் எடுத்துலாம்.
6 மாசத்துல வளர்ந்துரும்.
இப்போ நீங்கள் ஜோடி நான் சொல்கிற பார்த்தீங்கன்னா இந்த விலையை பார்த்தீங்கன்னா ஜோடி 12,500 சொல்கிறேன்.
ஓ சரி சரி
12,500 சொல்லும் போது இந்த குட்டியை மொத்தமாக எடுத்தீங்கன்னா மொத்தமாக தான் கொடுப்பேன்.
சரி.
மொத்தமாக 1 2 கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
மொத்தமானா உங்களுக்கு போகிற ஆள் கேட்காங்க, வளர்ப்புக்கு கேட்க, வீட்டுக்கோ பண்ணைக்கோ.
ஆ, ஒரு பண்ணைக்கு அப்படி தேவைப்படுது. ம், கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
வீட்டுக்கு கேட்டாலும் கொடுப்பீங்களா?
நீங்கள்
சரி, பண்ணைக்கு கேட்டாலும் உங்கள்கிட்ட மொத்தமாகவும் வாங்கிக்கிடலாம்.
மொத்தமாக எடுத்துக்கலாம், சில்லறையாக எடுத்துக்கலாம்.
ஆ, ஜோடி ஒரு ஜோடி குட்டி உங்கள்கிட்ட ரேட் என்னென்ன இப்போ இந்த பருவத்தில் உள்ள ஜோடி?
ஏன்னா இப்போ இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக சொல்கிறது 12,500 சொல்கிறேன்.
12,500.
ஃபைனலாக 12 ரூபான்னு கொடுத்துருவேன்.
ஓ, இப்போ பொதுவாக வந்து 12,500.
ஃபைனலாக
நேரில் பேசுறவங்களுக்கு நேரில் வந்து கொஞ்சம் குறைச்சி கூட்டி.
நேரில் வந்து இப்போ ஃபோன்லாம் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு தமிழ்நாடு பூரா டெலிவரி இருக்குது, வண்டி இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
சரி சரி. எல்லா பக்கம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் கேட்டால் கொடுப்பீங்க.
குட்டியை பாருங்கண்ணா, இந்த குட்டி இந்த தரத்தில் இப்போ இந்த மாதத்தில் எங்கேயுமே கிடைக்காது.
சரி சரி. ஓ சரிண்ணே.
இந்த குட்டி நாங்கள் அந்தளவுக்கு வச்சுருக்கோம். ஏன்னா மருந்து எல்லாமே கொடுத்து வச்சுருக்கோம்.
ஆ
நான் வந்த உடனே குட்டி என்னைக்குனாலும் எங்கே எடுத்தாலும் குட்டி வந்த உடனே ஒரு மருந்து கொடுத்துருவோம்.
இதில் ஒரு நீங்கள் ஒரு இதில் ஒரு லாபம் கிடைக்க ஒரு மெத்தட் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ ஒரு 2 குட்டி வாங்கி நாங்கள் வளர்க்கோம்.
ஏன்னா எனக்கு ஆமாம் 2 குட்டி.
இப்போ 12,000க்கு வாங்கி 2 குட்டி வளர்க்கோம் நாங்கள்.
ஆமாண்ணே,
இதில் வந்து எத்தனை மாசத்துல இதில் வந்து பருவத்துக்கு வரும்? நம்ம ரேட்டுக்கு கொடுத்தா எவ்வளோ ரேட்டுக்கு நமக்கு போகும்?
ஏன்னா நல்ல முறையில் வளர்த்தா, அதாவது வளர்க்க தெரிஞ்சு வளர்க்கணும். சும்மா ஆசைக்கு 2 பேருக்கு 2 குட்டி வாங்கி வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது சும்மா பேருக்கு ஏற போடாமல் அது இதுன்னு மட்டும் வளர்த்தீங்கன்னா லாபம் கம்மியாக தான் இருக்கும்.
வளர்க்கக்கூடாது. சரி, கம்மியாக வரும்.
நல்ல முறையில் வளர்த்தீங்கன்னு வைங்களேன், 3 மாதத்தில் கையேற வச்சு நல்லா தடுப்பூசி எல்லாமே போட்டு.
இப்போது ஒரு வீட்டிலேயே வாங்குறாங்க வளர்க்குறாங்க அப்படின்னா இதே மாதிரி மேய்ச்சலுக்கு பத்த முடியாது.
ஆமாண்ணே, ஏன் கை தீவனம் வைக்கலாம், கொலா வைக்கலாம், புல் வைக்கலாம், பச்சை தீவனம் எல்லாமே வைக்கலாம்.
வீட்டிலேயே வளர்க்கறதுக்கு அதுக்கு தீவனங்கள் வெளியே இருந்து இருக்கா? ஓ ஐயோ, புல்லுனா என்ன அருகம்புல்ல? இது என்ன புல்லுண்ணே?
அருகம்புல் வந்து காட்டில் இயற்கையாக மேயிறது, இயற்கையாக மேய்ஞ்சினாலும் வளர்க்கலாம்.
ஓ சரி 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 சரி.
இப்போ கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்.
தீவனங்கள் ஏற்கனவே கடையில் கிடைக்கா?
மூடை கணக்கில் இருக்குண்ணே.
ஆ சரி சரி சரி.
ஒரு மூடை 50 கிலோ இருக்கும்.
50 கிலோ இருக்கும்.
ஆமாம், என்ன எல்லாமே இருக்குது.
வெளி மேய்ச்சலுக்கு பத்தாமலே அங்கேயே செட்டிலே போட்டு வளர்க்கலாம்.
ஆமாம், வெளியிலே விடாமல் குட்டியை வளர்த்து 3 மாதத்தில் 6 மாதத்தில் வளர்த்து, இப்போ 3 மாதத்து குட்டி வாங்கிட்டு போகிறாங்களா, அடுத்த 6 மாதமாக வளர்த்து இப்போ 12 ரூபாய்க்கு ஜோடி வாங்குறான்னு வைங்களேன்.
ஆ
அப்போ விற்கிற போது ஜோடி 24 ரூபா 25 ரூபாய்க்கு கன்ஃபார்ம் விற்கும்.
சரி. 24 ஒரு குட்டியே ஜோடி, ஒரு ஜோடி.
அதில் ஒரு ஜோடி அதை பாதி பாதி லாபம் இருக்கும்.
சரி சரி சரி. அந்த 6 மாசத்துலேயே அந்த பருவத்துக்கு அந்த ரேட்டுக்கு வந்துடும்.
வந்துடும். நம்ம வளர்க்கறதை பொறுத்து இருக்குது.
ஆ சரி சரி.
அதாவது சும்மா பேருக்குன்னு பாதி பாதி ஏற போட்டிங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
வா ஆ ஆ
நல்ல முறையில் வளர்க்கணும். மருந்தோ குடல் புழுக்கு மருந்து எல்லாமே கொடுத்து, ஆமாம் எல்லாமே கொடுத்து நல்ல முறையில் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி சூப்பராகிடும்.
அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு எல்லாமே கொடுத்து வளர்க்கணும் நீங்கள். சரி.
குட்டினாலும் நல்லா லாபமும் இருக்கும்.
நல்லா பருவம் லாபமும் இருக்கும்.
இந்த குட்டி நல்லா சீக்கிரம் உண்டாயிரும். குட்டியை பார்த்தீங்கன்னா எல்லாமே பருங்கால் குட்டி தான் எடுப்பேன் நான்.
சரி சரி.
அதுக்கு பொடிகால் குட்டி எடுக்கவே மாட்டேன்.
எல்லாம் பருங்கால் குட்டி நல்லா ஆமாம், சைஸ் நல்லா இருக்கு.
எல்லாமே பருங்கால் குட்டி. குட்டியை சைஸை பாருங்களேன்.
நல்லா மேய்ச்சல் எல்லாமே சேர்ந்து மேயுது.
சைஸ் நல்லா இருக்குது. எல்லாம் மேய்ச்சல் இருக்குது. நம்ம கை தீவனம் வைப்போம். உங்களோட ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, நல்லா வீடியோ பார்த்துக்கிடுங்க.
சரி பாருங்க, நல்லா குட்டியெல்லாம் பக்கத்தில் பார்க்கலாம்.
குட்டியை பாருங்கள், இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், சைஸை பாருங்கள்.
காமி.
குட்டி சைஸ்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த குட்டிலாம் உயிரடைக்கு 14 கிலோ 15 கிலோ இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ஆமாம் அந்த ஸ்டேஜில் குட்டியில் பொறுத்து இருக்காங்க பாருங்க.
ஓ இப்போ இந்த இதுலேயே இப்போ நீங்கள் சொல்லுது அந்த பருவத்துக்கு எத்தனை கிலோ ஆயிரும்?
அந்த அப்படிங்கும்போது இப்போ 30 கிலோ சைஸில் வந்துடும்ல.
நான் ஓ சரி சரி.
உயிரடைக்கு 30 கிலோ சைஸில் வந்துடும்.
உயிர் அந்த 6 மாதம் கணக்கு பருவத்துக்கு அந்த ரேட்டு இதுக்கு வந்துடும், எடைக்கு வந்துடும்,
அந்த 30 கிலோ, ஆமாம் 30 கிலோ உள்ள 30, 28 30 அந்த மாதிரி வந்துடும். ஒரு குட்டி நல்ல இது மாதிரிலாம் வளர்க்கணும்.
கிலோ வந்துடும். சரி சரி சரி.
வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
இப்போ இது ஒரு நல்ல ஒரு தொழில் உங்களுக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே
ஒரு சிம்பிளாக வச்சு வளர்த்து இது பண்ணவங்களுக்கு நல்ல தொழில்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ
எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வந்து வாரம் வாரம் அது எடுப்பேன்.
சரி.
வாரம் வாரம் எனக்கு குட்டிக்கு 200 ரூபா லாபம் உடச்சு ஏற்றிக்கிட்டே இருப்பேன். எனக்கு 200 ரூபா மார்ஜின் எனக்கு எடுப்பேன்.
ஆ நீங்கள் வெளியே இருந்து எடுப்பீங்க.
எல்லாம் செலவு போய் எனக்கு 200 ரூபா லாபம் இருக்கும்.
சரி சரி.
லாபம் இருந்தால் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன்.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து எங்கே இருந்து கேட்டாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க.
கொடுத்துடலாம்ண்ணே, பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே, பண்ணி கொடுத்துடலாம்.
சரி சரி சரி. இப்போ அந்த டெலிவரிக்கு எப்படி சார்ஜ் இதெல்லாம் இப்போ இந்த ரேட்டு போக அது எப்படி?
ஏன் டெலிவரி சார்ஜ், அதாவது மொத்த குட்டி ஒன் சைடு வாடகைனா அந்த போகிற வண்டி போக்க வண்டியில் ஒன் சைடு வாடகை தான் பேசுவேன்.
சரி சரி.
அந்த லாங்கை பொறுத்து இருக்குது.
ரிட்டர்ன் வாடகை கிடையாது, அங்கேருந்து போகக்கூடிய கிலோமீட்டரை பொறுத்து ரேட்டு.
ஒன் சைடு ரிட்டன் வாடகை கிடையாது. இங்கேருந்து போகக்கூடிய வாடகை மட்டும் தான். ஆமாண்ணே, ஒன் சைடு வாடகை தான் பேசுவேன்.
சரி சரி சரி.
ஆமாண்ணே ஆமாண்ணே. அது 50 குட்டியாக இருந்தாலும் 100 குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல.
மொத்தமாக
ஆமாம், ஒன் சைடு வாடகை. நான் குட்டிக்கு 300 400லாம் கேட்கல.
சரி சரி.
ஒன் சைடு வாடகை எவ்வளவோ அது பேசுவேன். நீங்கள் டேரெக்டாக அவங்ககிட்டே வாடகை கொடுத்துடலாம். ஏன்ட்ட தரேன்டா, அவங்க ஆமாம், அவங்களுக்கு நம்பருக்கு ஜிபே பண்ணி விடலாம், என்னாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த அவங்ககிட்டயே கொடுத்துக்கலாம். ஓ சரி சரி சரி. இப்போ நம்ம செட்டில் போய் நீங்கள் இதை அங்கே என்ன தீவனம் போடுறீங்க அதை நேரடியாக நீங்கள் காமிங்க பார்வையாளர்கள்.
கை தீவனம் போட்டு அதுவும் காமிச்சிருந்தேன், கையற வச்சு காமிக்கிறேன், நீங்கள் எடுத்து காமிக்கிறேன், எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். ஆமாண்ணே. இது வேணா குட்டி எங்கேனாலும் கேளுங்க, நம்ம கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், பண்ணி கொடுத்துருங்க.
உங்கள் நம்பர் அப்படி சொல்லிடுங்க.
ஆ சரி, நம்ம நம்பர் சரிண்ணே 81 48 64 62 60ண்ணே.
நாங்கள் டிஸ்பிளேயும் போடுவோம், நீங்களும் உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க. சரி, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டால் நீங்கள் ஃபுல் டீட்டெயிலையும் சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆ பண்ணி விடுங்க, கொடுத்துருவோம்ண்ணே. தமிழ்நாடு பூரா கொடுத்துருவோம்.
சரி, கொடியாடும் அவங்ககிட்ட இருக்குது.
கொடியாடும் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே. கொடியாடும் கேட்டிங்கன்னா ஆமாம் இருக்குண்ணே. எவ்வளோ 100 ஆடு, 150 ஆடு, 200 ஆடு, 50 ஆடு, 100 ஆடு, 10 ஆடு பண்ணைக்கு எந்த எப்படி வேணுமோ எந்த முறையிலும் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே.
சரி, சரி சரி,
ஆமாண்ணே. குட்டியோ கிடா குட்டியோ பொட்டை குட்டியோ எந்த நாளும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஏன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, இப்போ வாங்க நம்ம செட்டுக்கு போய் பார்ப்போம். அதில் உள்ள எப்படி அவங்க செட்டு அமைப்பு இருக்குது, என்ன தீவனம் கொடுக்காங்க அப்படின்னு நம்ம நேராக செட்டுக்கு போய் பார்ப்போம்.
ஆ சரி சரிண்ணே. ஓகேண்ணே. குட்டி அப்போ பற்றி உள்ளே கொண்டு வரட்டா?
ஆ சரி. அண்ணா வணக்கம்.
ஆமாண்ணே
இப்போ இது வந்து பண்ணை முறையில் நீங்கள் வந்து தீவனம் போட்டு வளர்ப்பு முறை என்னன்னா, இதுக்கு வந்து என்னென்ன இதே மாதிரி ட்ரை ஒன்று வந்து நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுது.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆமாம் கண்டிப்பாக அந்த ட்ரெயின்னா நல்லா பழகிரும்.
ஓ சரி சரி.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது வந்து ரொம்ப தீவனங்கள் வந்து வேஸ்ட் ஆகாது.
ஆ வேஸ்ட் ஆகாதுண்ணே, வேஸ்ட் ஆகாது,
மற்ற இப்போ இதில் வைக்கிறதுக்கும் இதில் வைக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
வித்தியாசம் இருக்கும்.
ரொம்ப பொருள் இது வந்து தீவனங்கள் வந்து வேஸ்ட் ஆகாது.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரிண்ணா. இதுக்கு எப்படி தீவனம் இப்போ நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி வைப்போம், கை தீவனம் பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம்.
ஓ அரிசி வச்சுருக்கீங்க.
எப்படின்னா நம்ம சோளம், மக்காச்சோளம், நம்ம உளுந்தந்தூசி எல்லாமே மிக்சட் பண்ணி ஒரு தீவனம் இருக்குது.
சரி சரி.
அந்த மூட்டை கணக்குலேயும் நம்ம வைப்போம்.
இது செம்பரி ஆடுக்குன்னே உள்ளதா எப்படின்னா?
நான் இருக்குண்ணே செம்பரி ஆடு வெள்ளாடு எதுக்குனாலும் வைக்கலாம் அந்த தீவனம்.
எதுக்குனாலும் வைக்கலாம் தீவனம். சரி.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது வந்து ஒரு ஆட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும், அளவு எவ்வளவு?
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் 12 கிலோ சைஸுங்கும் போது நாங்கள் ஒரு குட்டிக்கு வந்து மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சு வருது.
சரி.
மேய்ஞ்சு வந்த பிறகு கட்டாயமாக நாங்கள் வந்து வச்சு ஆகும். வச்சுக்கும்போது
மேய்ஞ்சி வரும்போது இப்போ ஒரு மேய்ஞ்சி ஒரு ஈவினிங் டைம் வருதுன்னா இது தீவனம் எப்போ வைப்பீங்க நீங்கள்?
ஈவனா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வைப்போம்ண்ணே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்கே 50 கிராம் 100 கிராம் அரிசி கணக்கு பண்ணி கை தீவனம் வாங்கும்போது 100 கிராம் கண்டிப்பாக வச்சிருவோம்.
ஓ ஆ சரி, வச்சிடணும்.
ஆமாம், கலப்பு தீவனம் வச்சிருவோம் கண்டிப்பாக.
சரி வைக்கணும். இப்போ இதே இது நம்ம செட்டில் போட்டு வளர்த்தா, வெளி மேய்ச்சல் இல்லாமல் வளர்த்தா?
அதே செட்டில் போட்டு வளர்த்தீங்கன்னா தனி இந்த இடம் மட்டும் வச்சு போட்டு வளர்த்தீங்கன்னா குட்டிக்கு இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு குட்டி ஒரு வாரம் ஆகுதுன்னு வைங்களேன்.
ஆ ஆ
ஒரு குட்டி எடுத்துப்போம், 40 குட்டி எடுத்து ஒரு வாரம் ஆகுதுன்னா அந்த குட்டிக்கு ஒரு கிராம், ஒரு குட்டிக்கு 50 கிராம் கணக்கு பண்ணி மொத்தமாக வைக்கணும். ஒரு ஒரு வாரத்துக்கு வைக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஓ சரி சரி.
அடுத்து ஒரு வாரம் கழிச்சு ஒரு 5 கிராம் கூட்டணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூட்டி அரை கிலோ வரைக்கும் வைக்கலாம்ண்ணே. 1/4 கிலோ அரை கிலோ வரைக்கும் வைக்கலாம் குட்டிகள்.
ஓ சரி சரி. இப்போ நீங்கள் ஆடு வளர்ப்பு நல்லா தரமாக வளர்த்து கொடுக்கீங்க.
ஆமாம், தரமா நான் எல்லாமே ஆன்டிபயோட்டிக் மருந்து மாத்திரை தான் கொடுத்து வளர்க்கணும்.
நல்லா நல்லா பருவமாக இருக்குது எல்லாமே, நல்லா உடல் அமைப்பு எல்லாமே நல்லா பருவமாக தரமாக இருக்குது.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த கண்டிஷனில் வளர்த்தாலே 6 மாசத்துல நல்ல பெரிய ஆடா ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், நல்ல ரிசல்ட் இருக்கும்ண்ணே. நல்லா வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
ஆ ஆ
நல்லா வளர்த்தாச்சுன்னா நல்ல முறையில் அந்த மாதிரி தீவனம் போட்டு வளர்த்தாச்சுன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்ண்ணே.
வளர்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆமாண்ணே, இதே மாதிரி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கண்ணே.
ஆ பிஸ்னஸ்னா இது ஒரு நல்ல பிஸ்னஸ். உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளையிலே நம்ம வருமானத்தை எடுக்கக்கூடிய பிஸ்னஸ்.
நல்ல பிஸ்னஸ். ஆமா ஆமா, நம்ம சும்மாவே இருக்கண்டா, வீட்டுல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நம்ம வீட்லயே செட் அமைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கலாம்ண்ணே.
நான் இப்போ நம்ம போட்ட முதல்ல விட ஒரு 2 மடங்கு கூடவே எடுக்கும்.
ஆமா, கிடைக்கும்ண்ணே, கிடைக்கும். ஆனா நல்ல முறையில நீங்க பாக்கணும். அதாவது இந்த குட்டியை பாத்தீங்கன்னா எப்படின்னா நல்ல முறையில மருந்து மெடிசன் எல்லாமே கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
இயற்கையான முறையில வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க வேற இதை இன்ஜெக்ஷனோ மற்றபடி அது போட்டு இது போட்டு இது வளர்க்கண்டாம்.
ஆ இயற்கை முறையிலேயே.
இயற்கை முறையில ஃபுல்லு நாங்கள் இயற்கை முறையில வளர்க்குறோம்.
சரி சரி.
இது வந்து எப்படின்னா நம்ம வந்து குட்டிகள் நல்லா மேய்ஞ்சி இந்த பால்குடி மறந்தோன்னே இது போட்டீங்கன்னா அந்த வத்தாம இருக்கிறது தான் கைத்தீவனம் வைக்கிறது.
ஓ சரி சரி சரி.
ஆமா ஆமா ஆமா, நல்லா வெயிட் கூடும். கொலஸ்ட்ரால் கம்மியாக தான் ஆகும். நல்லா குட்டி வெயிட் இருக்கும்.
ஆ ரேட்டு கூட
இது பார்த்தீங்கன்னா எல்லா குட்டியுமே கையால எடுத்த குட்டி தான்.
கையறை எடுத்த குட்டி தான்.
ஆமா, பழகிட்டு எல்லாமே பழகிட்டு.
இப்போ வந்து இது உங்கள் குட்டி வந்து பண்ணையிலையும் இருக்க மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இருக்குது. வெளி மேய்ச்சலுக்கும் போகும், பண்ணையிலையும் இருக்கும்.
ஆமா, பண்ணையிலே இருக்கும். நம்ம அந்த முறையில தான் பழகி வச்சிருக்கோம்.
பழகி வச்சிருக்கீங்க.
இந்த குட்டின்னு இல்லை, எப்போ குட்டி எடுத்தாலும் அந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்போம்.
உங்ககிட்ட எடுத்து அந்த மாதிரில தான் பழகி வச்சிருக்கீங்க.
ஏன்னா சின்னவங்க மேய்ச்சல் முறையில கேட்பாங்களா, மேய்ச்சல் முறை மேய்ச்சி.
சரி. சில இது பண்ணையிலேயே வளர்க்க குட்டி வெளி மேய்ச்சலுக்கு மேயாது.
ஆமாண்ணே ஆமாண்ணே
இது வந்து உங்ககிட்ட உள்ளது வந்து வெளி மேய்ச்சலுக்கு நீங்கள் பற்றிக்கலாம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே
இப்போ வந்து பண்ணை முறையில் வந்து நீங்கள் வந்து இப்போ தீவனங்கள் என்னெல்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் அரிசி போட்டு காமிச்சிங்க.
ஆமாண்ணே.
இதே இது பச்சை தீவனங்கள் அப்படின்னா இதுக்கு என்னெல்லாம் கொடுக்கலாம்?
இல்லை, பச்சை தீவனங்கும் போது நம்ம வந்து அகத்தி, நம்ம சோழநாத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சோழநாத்துனா அந்த மாட்டுக்கெல்லாம் போடுறாங்களா, அதை வந்து அறுத்து மிஷினில் கட் பண்ணி போடுவோம்.
சரி. ஓ சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காஞ்ச தட்டையும் மிஷினில் கட் பண்ணி போடலாம். வைக்கல் போடலாம். வைக்கலும் சோளம் சாப்பிடும், வைக்கல் சாப்பிடும்.
வைக்கலும் சாப்பிடுவாண்ணா?
பின்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்பெரி குளம்னு இருக்குல்ல, அந்த பட்டுப்பூச்சிக்கு போய்ப்பாங்களா, அந்த குளம் வச்சா நல்லா எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். அது நல்லா நல்லா சாப்பிடும்.
வைக்கலாம். வேப்பந்தலை கட்டலாம். வேப்பந்தலை குட்டினா குட்டி நல்லா இருக்கும்.
ஓ
செம்பரி குட்டியை பொறுத்தளவுக்கு வேப்பந்தலை நல்லா இருக்குமே, எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். இது வந்து
மற்றபடி பார்த்தா இயற்கை மேய விடுறதுலேயே அது குட்டி நல்லா இருக்கும்.
அதுலேயே உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே வெளி மேய்ச்சலுக்கு போயினாலே ஆடு இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் வளர்த்தாலும் அந்த கை தீவனங்கிறது கொஞ்சம் வச்சீங்கன்னா குட்டி நல்லா ஆக்டிவாக இதோடு வெயிட் போடும், தரமாக இருக்கும்.
நல்லா ஆக்டிவாக வரும், கொஞ்சம் நல்லா தரமாக வரும்.
அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால்லாம் வைக்காது ரொம்ப. இந்த குட்டி கொலஸ்ட்ரால் இருக்கு, கையறைக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்காது.
ஆ இருக்காது.
கொலஸ்ட்ரால் இல்லாத தீவனம் தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம்.
வச்சிட்டு இருக்கீங்க. இப்போ இது இந்த தீவனத்தை என்ன சொல்லி நம்ம கேட்டு வாங்கணும்?
ஏன்னா நீங்கள் அப்போ இப்போ ஒரு கடைக்கு போனாலே நம்ம அங்கே சொன்னாலே போதும். ஏன்னா என்ன பண்ண முறையில் குட்டி வளர்க்குறோம்னா குட்டிக்கு ஆட்டுக்குட்டி தீவனம் கேட்டாலே சொல்லிடுவாங்க.
ஓ சரி. அவங்ககிட்ட கேட்டாலே இது சொல்லிடுவாங்க.
நம்ம மொத்தமாக வேணாலும் நம்ம வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க தீவனம்.
ஓ தெளி அந்த தீவனங்கள் உங்கள்கிட்ட உண்டா? நீங்கள் குடிக்கீங்களா?
இல்லைன்னா நம்ம வேணா சொல்லுவாங்க, கான்டாக்ட் நம்பர் வைக்க கொடுத்துடலாம்.
ஓ சரி சரி சரி.
சரி.
இத்தீவனங்கள் வந்து அது எவ்வளோ வரும்னா ஒரு கிலோ கணக்கு?
ஏன்னா ஒரு மூடைன்னு பார்த்தீங்கன்னா 1550 ரூபா வரும்ண்ணே.
ஒரு மூடை எத்தனை கிலோ?
ஆமாம், 50 கிலோண்ணே, 50 கிலோ.
50 கிலோ.
ஆமாண்ணே
50 கிலோ. இப்போ 50 கிலோ ஒரு 4 5 ஆடு வளர்க்காங்கன்னா 50 கிலோ எவ்வளோ நாள் ஓடும்?
ஏன்னா 50 கிலோங்கும் போது ஒரு 2 மாதத்துக்கு வச்சுக்கலாம், 1 மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு வச்சுக்கலாம்.
2 மாதத்துக்கு வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்ண்ணே, வச்சுக்கலாம்.
ஓ சரி சரி. இதே வெளி மேய்ச்சலுக்கு போனால் அவ்வளோ தேவைப்படாது,
அவ்வளோ தேவைப்படுது இல்லைங்க. நீங்கள் அதை இப்போ 3 டைமும் நம்ம கை தீவனம் போடும்போது அந்த தீவனம் ஆகும்.
அளவு கூடும்.
ஆமாம், வெளிமேய்ச்சல் மேய்ச்சி வந்து அந்த போட்டோன்னே அது வந்து அவ்வளோ ஆகாது.
இது வெளி மேய்ச்சலுக்கு போகும்
ஆமாம், செலவு மிச்சமாகுங்க. ஆனால் இந்த மாதிரி வெளி மேய்ச்சல் போகாமல் கையில் பண்ணை முறையில் போட்டு வளர்க்குறது வந்து நம்ம வீட்டிலே இருந்து பண்ணுறது.
செலவு மிச்சமாகும். சரி சரி.
ஆமாம் ஆமாம், வேறு பிஸ்னஸ் மாதிரி, ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிக்கிறது.
இப்போ நீங்கள்
நல்ல ஒரு லாபம் இருக்கும்ண்ணே. கண்டிப்பாக நல்ல முறையில் வளர்த்தீங்கன்னா நல்லா பாதுகாத்து நம்ம பிள்ளைகளை வளர்க்குற மாதிரி அதை வளர்க்கணும். சும்மா நம்ம தேவைக்கு இப்போ பயன்படுத்தி தூர போடுற மாதிரி இருக்காது. நல்ல முறையில் வளர்த்து நல்ல முறை.
நல்லா அதையும் ஒரு இதாக நினச்சி வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம், நம்ம ஒரு இது ஒரு தொழில், இது பிள்ளை போல வளர்த்து இது பண்ணிக்கணும்.
ம். இப்போ உங்களுக்கு டெலிவரி வந்து எல்லா பக்கமுமே நீங்கள் பண்ணி கொடுக்கீங்க நல்லா.
ஆமாம், தமிழ்நாடு பூரா பண்ணிக்கலாம்ண்ணே.
இதே தமிழ்நாடு ஃபுல்லாகவே.
எதுவும் இல்லை, நான் ஒரு 5 வருஷம் 4 வருஷம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, எல்லா பக்கமும் டெலிவரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாம், ஆமாண்ணே, ஆமாம். நம்ம ஏரியா வந்து
உங்களுக்கு லாங்கில் எவ்வளோ டெலிவரி எந்த ஊருக்கு டெலிவரி?
ஏன்னா சென்னை வரைக்கும் போயிருக்கேன். சென்னை, கோயம்புத்தூர், ஆமாம் ஆமாண்ணே, திருச்சி, மதுரை எல்லாமே சேஃப்டியான A to Z வரைக்கும் நம்ம பொறுப்பு தான்.
சென்னை வரை. ஓ சரி சரி. அது சேஃப்டியாக இங்கேருந்து சேஃப்டியா?
என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து டேரெக்டாக வந்துனாலும் எடுக்கலாம்ண்ணே.
சரி சரி சரி. ஆ.
அவங்க டேரெக்டாக வந்தாலும் நேரில் வந்து பார்த்துனாலும் எடுக்கலாம்.
ஓ, டேரெக்டாக நேரில் வந்து பார்த்துனாலும் எடுக்கலாம். சரி.
அது அவங்களோட இஷ்டம் தான். நேரில் வந்து பார்த்துனாலும் எடுக்கலாம்.
இப்போ நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு இந்த குட்டி பிடிச்சிருக்கு, உங்கள் ரேட்டு என்னன்னு கேட்டாலும் அதே குட்டியை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட காமிச்சிட்டு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் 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 கொடுக்கலாண்ணே. தனிப்பட்ட முறையில் வீடியோ எடுத்து அது போட்டு கொடுக்கலாம்ண்ணே.
கொடுக்கலாம்.
ஆமாம், மேக்ஸிமம் 5 குட்டிக்கு மேலே எடுத்தோன்னே
5 குட்டிக்கு மேலே. இப்போ இந்த குட்டி வீடியோ பார்த்து கேட்டாங்கனாலும் உங்களுக்கு அந்த அதே குட்டியை நீங்கள் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் மாற்றலாம் பண்ணோம்னா அதே குட்டியை கொடுக்கலாம்ண்ணே.
ரேட்டு அதே ரேட்டு தானே கொஞ்சம்.
ஏன்னா குட்டியில் வந்து இப்போ மொத்தமாக எடுத்தால் அனுசரித்து ரேட்டு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சரி.
12 ரூபாய் 12 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதை செலெக்ஷன் பண்ணி பிடிக்கும் போது அந்த விலைக்கு வராது. நான் குட்டி பருவம் ஒன்று கொஞ்சம் சைஸ் இருக்குது.
அது குட்டி அந்த பருவம் கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இருக்கல டாப்பான குட்டி பிடிக்கும் போது அது ரேட்டில் வித்தியாசம் இருக்குண்ணே.
ஓ சரி. ரேட்டு கொஞ்சம் வித்தியாசப்படும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ.